ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஆர்பி வெப்சைட்டில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இது வந்து எஸ்டி பிரிவினருக்கானது, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினர் பிரிவினருக்கான அடிஷனல் ப்ரொவிஷன் லிஸ்ட்டு வெளியாக இருக்குது. ஏற்கனவே கடந்த மூன்று பார்ட்டில் பார்த்துருப்போம். ஷார்ட்ஃபால் வேக்கன்சி ஒரு பதினாலு பேர் கூப்பிட்டுருந்தாங்க. அதன் பிறகு அந்த பதினாலு பேரில் ஆப்சண்ட் ஆனவங்களுக்காக கூடுதலாக ஒரு ஐந்து ஆசிரியர் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ முதல்ல ஒரு ஷார்ட்ஃபால் பதினாலு, அதன் பிறகு ஆப்சண்ட் ஆனவங்களுக்காக கூப்பிட்டவங்க. இதெல்லாம் கியூமுலேட்டிவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வேலை கன்ஃபார்ம் தான். ஒருத்தர் மட்டும் ரிசர்வ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ரிசர்வ்டு அப்படின்னா இந்த பணியிடம் ஒரு பர்டிகுலர் நபருக்காக ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. கோர்ட் கேஸாக இருக்கலாம், இல்லை சர்டிஃபிகேட் எரர் எரராக இருக்கலாம். இதில் சில ஆசிரியர்களுக்கு பெயர்கள் விடுபட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே வேலையில் இருக்காங்க. ஷார்ட்ஃபால் வேக்கன்சி ஃபஸ்ட்டு சிவி பார்த்தவங்கள சில ஆசிரியர்கள் பிடிடிஆர்பியில் செலக்ட் ஆனதுனால எனக்கு இந்த பணி வேண்டாம் எழுதி கொடுத்தவங்க இருக்காங்க. சிலர் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருக்காங்க. அதனால் சில ஆசிரியர்கள் பெயர்கள் விடுபட்டிருக்கும். அவர்களாம் ரிஜெக்டடாக அப்படின்னா அவர்கள்லாம் வேறு துறையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பன்னிரெண்டு ஆசிரியர்களில் பதினோரு ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் நிச்சயம். அதுதான் ரைட் சைடில் போட்டாங்க பாருங்கள், Department of Elementary Education. So shortfall வேக்கன்சியில் select ஆகிருக்கிற ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினரில் பதினோரு பேருக்குமே எலிமெண்ட்ரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இனி வரும் காலங்களில் அடுத்த ஷார்ட்ஃபால் எஸ்சி எஸ்சிஏக்கானது வெளிவரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஷார்ட்ஃபால் வேகன்சி தொடர்பான பதிவுகள் இவ்வளோ டீட்டெயிலான விளக்கங்கள் ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி மட்டும்தான் இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மற்றவங்களுக்கும் இந்த சேனலை ச சஜஷனில் கொடுத்து விடுங்க. தொடர்ந்து பதிவுகள் வேணும்னா உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய தேவைகளையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். எந்தெந்த கமெண்ட்டுக்கு பதிவுகள் வேணுமோ அது பதிவுகள் கொடுக்குறேன். சிலருக்கு ரிப்ளை கொடுத்துறேன், சிலருக்கு பதிலே கொடுக்க முடிறதில்ல. இருந்தாலும் காலம் உங்களுக்கு பதில் சொல்லும்.